வணக்கம், வாழ்க நலம். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு தம்பதியர்கள் வந்து அருள்வாக்கு கேட்குறாங்க. என்ன விதமான பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா, நிறைய பணம் சம்பந்தமான குழப்பங்கள், பணம் வெளியிலேருந்து வரக்கூடிய பணம் வரல, சில பணங்கள்லாம் அப்படியே நின்று போச்சு தொழிலில், அது சம்பந்தமாக அருள்வாக்கு கேட்குறாங்க. அதுக்கான அருள்வாக்குக்கான பதிலை நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் இது மாதிரி நிறைய பேருக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சில நல்ல சரியாக சொல்லக்கூடிய ஆன்மீகவாதிகளை நாடி உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டுப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஸ்ரீ காமாக்கியா ருத்ரபீடம் அப்படின்னு ஒரு பீடம் வச்சு நடத்துகிறோம். இங்கே தான் அருள்வாக்கு ஹோமங்கள்லாம் இருக்குது. நான் உங்கள் Agni Rudhran Swamigal, ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இங்கே ஹோமங்கள் பூஜைகள்லாம் இருக்குது, அருள்வாக்கும் உண்டு. உலகத்தில் எப்படியாவது எல்லாருக்கும் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறது தான் ஒரு குறிக்கோள். அந்த பிரச்சனையை எப்படி வேணாலும் தீர்த்துக்கலாம். கடவுள்கிட்ட வேண்டி தீர்த்துக்கலாம், அருள்வாக்கு கேட்டு தீர்த்துக்கலாம், இல்லை நல்ல சிறந்த அறிவுள்ள மனிதர்கள்கிட்ட ஆலோசனை கேட்டு அதுலேயும் பிரச்சனையை தீர்த்துக்கலாம். பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் சீக்கிரம் பிரச்சனை தீரட்டும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.